கேட்டா வட்டி. வட்டி வாங்கினால் நிரந்தரமாக அவர்கள் நரகத்தை அடைவார்கள் என்று திருமறை Quran ஏ சொல்லுது. வட்டி, கொலை, ஒரு கடவுள் இருக்கும்போது பல கடவுள்னு நினைக்கிறது. இந்த மூன்றையும் நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி கடவுள் சொல்வதாக நாங்கள் நம்புகிறோம். முஸ்லிம்கள் நம்ப வேண்டும். அவ்வளவு பெரிய வட்டிங்கிற ஒரு பாவத்தை முஸ்லிம் சமுதாயத்தில் பிறந்த ஒருத்தர் செய்யறாருன்னு சொன்னா அவர் முஸ்லீம் இல்ல. Islam னா என்ன, பிறப்புல வரக்கூடியதா? கொள்கை ஏற்றுக்கொள்வதில் தான் வரக்கூடியது Islam ங்கிறது. அவருக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா தப்பு தான். முஸ்லீம் செஞ்சாலும் தப்பு தான், செய்யறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. முஸ்லீம்களை நிறைய செய்யறாங்க. வட்டினால வரக்கூடிய விபரீதங்கள்லாம் நாங்க பல தடவை பல நிகழ்ச்சிகள்ல சொல்லியிருக்கோம். நாட்டுக்கு கேடு, சமுதாயத்துக்கு கேடு. வட்டினாலதான் இன்னைக்கு வந்து நம்ம நாட்டுல உள்ள வருமானத்துல வரியில 26% வட்டிக்கு போயிருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். 4 லட்சம் கோடி ரூபாய் இந்த தடவை போட்ட பட்ஜெட்ல நம்ம வாங்கின கடனுக்கு கட்டின வட்டி 4 லட்சம் கோடி ரூபாய். வட்டி அசல் அப்படி இருந்துகிட்டு இருக்கு. 4 லட்சம் கோடி ரூபாய வட்டியா கட்டினா இந்த நாடு உருப்படுமா? அந்த அளவுக்கு நம்ம நாட்டுல வட்டிங்கிறதுனால பெரிய சுரண்டல் நடந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து முஸ்லீம் செஞ்சால் தப்பு தான். முஸ்லீம்களுக்கு உள்ள அறிவுரை என்ன, எப்படி கவனிக்கிறாங்கன்னு பாருங்க. அதான் இங்க பாயிண்ட். எப்படி நீங்க வட்டி வாங்குறத Islam த்துல இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது, நீங்க வாங்குறது தெரியுது, நீங்களே கடைபிடிக்காத ஒன்றை வந்து எங்கள்கிட்ட சொல்றீங்களேன்னு தெரியுது. எவ்வளவு நொந்து போய் கேட்கறாங்கன்னு பாருங்க. அவர்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மார்க்கப்பற்றும் விருப்பமும் கூட உங்களுக்கு இல்லைன்னு சொன்னா அப்புறம் உங்களை வெறுக்கிறதுல, முஸ்லீம்களை ஒரு மாதிரியா நினைக்கிறதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன். உங்களை திருத்திக்கிறங்க. வட்டி பக்கம் கம்ப்ளீட்டா நீங்க வந்து ஒதுங்கிடணும். கொடுத்த வட்டியார் நபிகள் நாயகத்தினுடைய பெரிய தகப்பனார் அப்பாஸ், அவர் தான் பெரிய வட்டிக்காரரா இருந்தார். நபிகள் நாயகம் வட்டியை தடை செய்யும் போது தன்னுடைய பெரிய தகப்பனாரை கூப்பிடுறாங்க. மக்களே, என்னுடைய பெரிய தகப்பனாரிடத்துல யாரெல்லாம் நீங்கள் வட்டி வாங்கியிருந்தீங்களோ அதை முதலில் தள்ளுபடி செய்கிறேன், இன்னையிலிருந்து வட்டி கூடாதுங்கிறாங்க. தள்ளுபடி செய்யும் போது கூட குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறாங்க. அசலை மட்டும் கொடுங்கள், வட்டிக்கு யாரும் கொடுக்க தேவையில்லைன்னு டிக்ளேர் பண்ணாங்க. அந்த மாதிரி உங்களை யாராவது வட்டிக்கு யார்ட்டையாவது கொடுத்திருந்தீர்களே ஆனால் நேர போய் எங்களுக்கு வட்டி வேண்டாம், வாங்கின கடனை மட்டும் தாங்க என்று கேட்கக்கூடியவர்களாக நீங்க மாறினால் அந்த மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு மரியாதை, உங்களை பத்தின ஒரு உயர்வான அபிப்பிராயம் உண்டாகும். அதை கடைப்பிடிங்க. அடுத்து
Number 8.
இந்த அங்க இங்க அங்க இங்க
8. வாங்க.
வணக்கம், நான் ராஜ்குமார், தாளக்குடி. ஒரு பள்ளிவாசல் இருக்கிற இடத்துல இன்னொரு பள்ளிவாசல் கட்டுறாங்க. கேட்கா ஒவ்வொரு 50 முஸ்லீம் குடும்பங்களுக்கும் ஒரு பள்ளிவாசலுங்கிறாங்க. இது நபிகள் வந்து சொல்லியிருக்காருங்களா? கேள்வி இருக்க ஒரு பள்ளிவாசல் இருக்கிற இடத்துல இன்னொரு பள்ளிவாசல் கட்டுறாங்க.
எப்படி ஒரு பள்ளியாச இடத்துல இன்னும் சரி,
இது கேட்டா ஒவ்வொரு 50 முஸ்லீம் குடும்பங்களுக்கு ஒரு பள்ளிவாசல் என்று சொல்றாங்க. இதை வந்து நபிகள் சொல்லியிருக்காரா?
சரி, பள்ளிவாசலை பொறுத்த வரைக்கும் இத்தனை நபருக்கு ஒரு பள்ளிவாசல் என்று திருமறை Quran இலும் இல்லை, நபிகள் நாயகமும் சொல்ல கிடையாது. பள்ளிவாசல் என்பது தேவைக்கு தான். பள்ளிவாசல் ஒரு வழிபாட்டு தலம், இடம் பத்தல, நிறைஞ்சு போயிட்டாங்க, விஸ்தீர்ணப்படுத்த வேண்டியதுக்கு படுத்திக்கிற வேண்டியதுதான். அதுல தேவையில்லாம ஆடம்பரமா கட்டுவதை நபிகள் நாயகம் தடுத்திருக்கிறாங்க. இப்படி 50 பேருக்கு ஒரு பள்ளிவாசல் சொல்லிக்கிட்டு ஒரு பள்ளிவாசல் இருக்கும் பொழுது அதுக்கு பக்கத்துல இன்னொன்னு ஒன்றை கட்டுறது வந்து பிரிச்சு காட்டுறது பிளவைத்தான் உண்டாக்கும். அது தேவையற்ற விஷயம். அவசியம் இருந்தா கட்டிக்கலாம், நம்பர்லாம் முக்கியத்துவம் கிடையாது.
9, 9, number 9. ஐயா முன்னாடி.
வணக்கங்க.
சொல்லுங்க.
நபி நாயகம் வரலாறுல நபி நாயகம் அவங்களுடைய வாழ்க்கையில சந்ததிகள் பெருகுது. சந்ததிக்கு பெருகும் நேரத்துல ஆண் பெண் உறவோடு தான் பெருகி கொண்டு வருது. ஆனால் ஆண் பெண் உறவு இல்லாமல் பிறந்த நபிகள் உண்டா? அவர்கள் என்ன அற்புதம் செய்திருக்கிறார்கள் தெரிஞ்சுக்கணும்.
அதாவது மனித இனம் பெருகிறது வந்து ஆண் பெண் உறவை கொண்டுதான் மனித இனம் பெருகுது. மனித இனம் ஆண் பெண் உறவு இல்லாமல் உருவான மனித இனம் இருக்குதான்னு கேட்டா இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் 3 பேருக்கு அந்த உறவு இல்லாம வந்திருக்கிறாங்க. 3 பேர். 3 பேர் யாரு? முதன் முதலாக படைக்கப்பட்ட மனிதன், கடவுளால் நேரடியாக படைக்கப்பட்ட மனுஷன் காணல, நமக்கெல்லாம் முதல் அப்பன், எல்லாத்துக்கும் முந்தின ஆளு. அவர் வந்து ஆண் பெண் உறவுல வரல, கடவுளை நேர அவர் உருவாக்குறார். ஃபர்ஸ்ட் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் ஒரு ஜோடி தான் கடவுள் படைக்கிறார். அந்த ஒரு ஜோடிக்கு தான் நம்ம எல்லாரும் பிறந்திருக்கிறோம். Islam சொல்லக்கூடிய நம்பிக்கை பிரகாரம் நீங்க என்ன ஜாதி என்ன மதமா இருந்தா அதை பத்தி எல்லாம் கவலை கிடையாது. எல்லாருக்கும் தகப்பன் யாருன்னா ஒரு ஆள் தான், அவருடைய சந்ததிகள் தான் நம்ம எல்லாரும் என்பது Islam த்தினுடைய நம்பிக்கை. அந்த நம்பிக்கை பிரகாரம் பாத்தீங்கன்னா ஒரு ஆம்பளை ஃபர்ஸ்ட் படைக்கப்பட்டு போயிட்டாரு. ரெண்டாவது அவருக்கு ஜோடியாக ஒரு பெண்ணு படைக்கப்பட்டாங்க. அவர் ஆதம்னு சொல்லுவோம், இந்த அம்மா வந்து ஹவ்வான்னு சொல்லுவோம். ஆதம் ஹவ்வா என்ற இந்த 2 பேரும் தாம்பத்திய உறவு இல்லாமல் உருவானவர்கள். இது 2. இது போக இயேசுநாதர்னு கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க இல்லையா, அவரை வந்து நாங்க ஈசா நபின்னு சொல்லுவோம். இந்த இயேசுநாதர் என்ற அந்த மகான் இறை தூதர் தாயுடைய வயிற்றுல பிறக்கிறாரு. அவங்க அம்மா வந்து மேரேஜ் பண்ணல. அவங்க அம்மாவுக்கு வந்து ஆண் உறவு இல்லாமலேயே அதிசயமான முறையில அவர் பிறந்தாரு என்பதை திருக்குரான் ஒத்துக்கிறது. கிறிஸ்தவர்கள் சொல்லக்கூடிய இந்த நம்பிக்கையை இஸ்லாமிய மார்க்கமும் வழிமொழியுது. ஆமா, உங்க தூய்மையான பெண்ணாகத்தான் இருந்தார், இறைவனுடைய உத்தரவால் ஆற்றலால் வல்லமையால் படைக்கப்பட்டார் என்று சொல்லி திருமறை Quran உம் அதை ஒத்துக்கிறது. இந்த 3 பேரை தவிர உலகத்துல யாரா இருந்தாலும் இந்த தாம்பத்திய வாழ்க்கையின் மூலமாக மட்டும்தான் பெருக்கெடுத்திருக்கிறாங்க. 3 பேர் இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நம்பர் 10.
சகோதரர் PJ அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியை நான் ஒரு 2-3 இடங்களில் சந்தித்திருக்கிறேன். அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய கண்ணியமான முறைகள் உண்மையிலேயே நாம் பாராட்டப்பட வேண்டிய ஒரு அம்சமாகும். நான் Islam ஐ பற்றி அறிந்து கொள்ள தொடங்கிய பொழுது என்னுடைய வயது 8. தொடர்ந்து இன்னும் தேடிக்கொண்டே இருக்கிறேன். என்னுடைய இன்றைய கேள்வி Quran ஐயும் சிவில் சட்டத்தையும் சேர்த்த ஒரு கேள்விதான். அல் பகரா 2வது அதிகாரம், அதாவது 2வது சூரா 85வது ஆயத்து.
அத்தியாயம்.
இவ்வாறு செய்யும் நீங்கள் வேதத்தில் உள்ள சில கட்டளைகளை விசுவாசித்து சில கட்டளைகளை நிராகரிக்கின்றீர்களா? உங்களில் எவர்கள் இவ்வாறு செய்கின்றார்களோ அவர்களுக்கு உலக வாழ்வில் இழிவை தவிர வேறொன்றும் பிரதிபலனாக கிடைக்காது. மறுமை நாளிலோ அவர்கள் கடுமையான வேதனையின்பால் விரட்டப்படுவார்கள். நீங்கள் செய்பவைகளை பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இல்லை. அதுபோன்றே இன்னும் சில ஆயத்துகளும் 5வது சூரா 49வது ஆயத்திலும் 4வது சூரா 19வது 14வது ஆயத்திலும் இது போன்றே சில எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்திய முஸ்லிம்களை பொறுத்தவரையில் கிரிமினல் சட்டம் என்பது பொதுவானது. அல்லாஹ்வினுடைய அறிவிக்கப்பட்ட முகநுவியால் கொடுக்கப்பட்ட கிரிமினல் சட்டம் இங்கு கடைபிடிக்கப்படவில்லை. ஆக அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒரு பகுதியை நிராகரித்து விட்டு ஒரு பகுதியை மட்டுமே சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் வேண்டாம், எங்க இஸ்லாமிய சிவில் சட்டம் மட்டும் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுவதே இவர் நரகத்துக்கு போவார் என்ற உத்தரவாதம் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்று, இந்திய முஸ்லிம்களும் முஸ்லிம்களுக்கு மட்டும் கிரிமினல் சட்டமும் இஸ்லாமியர்களாக தான் வேண்டும் அப்படின்னு கேட்கணும், அல்லது பொது சிவில் சட்டத்தை ஏற்றுக்கணும். இந்த ஒரு சிக்கல் வருது இங்க. ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது சிவில் சட்டங்கிற விஷயத்துல ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடிய பல பேர்ல ஒரு முஸ்லீம் 4 மனைவிகளை கட்டிட்டு அந்த அலுவலகத்துல வேலை பார்க்கலாம். ஆனா அதே ஒரு இந்து பக்கத்து சீட்ல உட்காந்துருக்கிற ரெண்டாவது மனைவியை கட்டினோடனே சீட்டை கழிச்சு விட்டு கிடைக்கலாம். ஆக ஒரே அலுவலகத்துல ஒரே வேலை பார்க்கக்கூடிய 2 பேரு மதத்தின் அடிப்படையில தன்னுடைய இல்லத்தை அமைச்சு கொள்வதில் இந்த பிரச்சனைகள் வருது. இது போன்ற பாதிப்புகள் வராம இருக்குன்னா ஏன் இவன் 2 மனைவியை நான் கட்டிக்க கூடாதுன்னு சொல்லி கேள்வி கேட்கறது வரதே காரணம் என்னன்னு கேட்டா, இன்னொருத்தனுக்கு 2 மனைவி இருக்கிறதுனாலதான். யாருமே நாலுகை இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டது கிடையாது. ஏன்னு கேட்டா யாருக்குமே நாலுகை இல்லைங்கிறதுனால. எவனாவது ஒருத்தனுக்கு நாலுகையே இருந்துருச்சுன்னா இன்னொருத்தன் என்ன பண்ணா எனக்கு நாலுகை இல்லைன்னு வருத்தப்பட ஆரம்பிப்பான். இது போல பிரச்சனைகள் பொறாமை போன்ற ஏற்படாம இருக்குன்னா பொது சிவில் சட்டம் தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா அல்லாஹ் சொன்ன அத்தனை கட்டளைகளையும் நீங்க இங்க நிறைவேற்றல.
அல்லாஹ் கொடுத்த எச்சரிக்கைப்படி நீங்க பாதியை நிறைவேற்றிருக்க, பாதியை ஒதுக்கி தள்ளி இருக்கீங்க. ஆகவே நீங்க அல்லாஹ்வின் எச்சரிக்கைப்படி நீங்க நரகத்துக்கு தான் போவீங்கன்னு அல்லாஹ் சொல்றாரு. ஆகவே இந்த விஷயத்துல ஒரு தெளிவான முடிவெடுங்க. முஸ்லீம்களுக்கு மட்டும் எங்களுக்கு வந்து தனியாக கிரிமினல் சட்டம் வேணும்னு சொல்லி கேளுங்க, அல்லது பொது சிவில் சட்டத்தை சேர்த்து ஏற்றுக்கோன்னு சொல்லி எல்லாரும் ஒரு முடிவு பண்ணுவோம். எல்லாருமே உட்கார்ந்து பேசுங்க. சட்ட அறிஞர்கள் அத்தனை பேரும் உட்கார்ந்து பேசி ஒரு பொது சிவில் சட்டம் எல்லாருக்கும் பொருந்தும்படியாக ஒரு சிவில் சட்டத்தை உருவாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுக்காக சிவில் சட்டமே வேணாம்னு தூக்கி எறிய வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல சட்டங்கள் வந்து என்ன பண்ணிருக்கு, இஸ்லாமிய சட்டங்கள் இருந்து மாறுபட்டு நம்ம நிறைவேற்றிருக்கோம். வெள்ளைக்காரர்கள் காலத்துல இருந்தே குழந்தை மண தடுப்பு சட்டம் வந்து அடிமைகள் வச்சுக் கொள்ளக்கூடாதுங்கிற சட்டம். என்ன Islam ல அடிமைகள் அங்கீகரிக்கப்பட்ட விஷயம். அடிமைகளை தடை செய்யல, அடிமைகளை ஹராம்னு சொல்லப்படல அடிமைத்தனத்தை. அதனால இது போல விஷயங்களை பார்க்கும்போது இப்படி ஒரு விவாதத்தை விட இஸ்லாமிய அறிஞர்கள், இந்திய அறிஞர்கள், நம்முடைய நாட்டுப்பற்றுள்ள நம்முடைய தேசபக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து ஒரு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணலாம். அது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன கேட்டா, பாதி கிணறு தடவை போல இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறத விட அது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி விளக்கத்தை தயவு செய்து PJ சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா சீனிவாசன் அவர்கள் நிறைய Islam த்தை நல்லா ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு விமர்சகர். இந்த மாதிரி எல்லாமே Quran லாம் நல்லா படிச்சு தான் கேள்வி கேட்பாரு பல நிகழ்ச்சிகள்ல. அது மாதிரி இப்பவும் கேட்டிருக்காரு. அவர் சொன்ன ரெண்டாவது அத்தியாயத்துல 85வது வசனம் Quran ல இருக்கிறது. நீங்கள் வேதத்தில் ஒரு பகுதியை நம்பி இன்னொரு பகுதியை நிராகரிக்கிறீர்களா? ஒரு பகுதியை நம்பி இன்னொரு பகுதியை நிராகரிக்கிறீர்களா? இவ்வாறு செய்பவருக்கு இவ்வுலகிலும் இழிவு உண்டு, மறுமையிலும் இழிவு உண்டு என்று திருமறை.